அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடுதுறை மடிக்கணினி மற்றும் இணையதளம் வாயிலாக போட்டி தேர்வுகளுக்கு தயாராக வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கடந்த பதிவுகள் எல்லாவற்றிலையுமே T N P S சிக்கு தேவைப்படுற மாதிரி, அதுவும் குறிப்பாக பொது தமிழுக்கு தேவைப்படுற மாதிரி இலக்கணம் சார்ந்து பல்வேறு விடயங்களை நாம் பேசியிருந்தோம். அதன் தொடர்ச்சியாக அப்போ எழுத்து இலக்கணம் அப்படின்றத முடிச்சாச்சு. எனினும் நம்ம சிலபஸில் கொடுத்தபடி சந்திப்பிழையை நீக்குதல் அப்படின்ற டாபிக் படி நம்ம சந்திப்பிழைகள் எங்கெங்கெல்லாம் வருது அப்படின்றத பார்த்து அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுக்கிட்டு இருக்கோம். பொதுவாக சந்திப்பிழை அப்படின்ற வார்த்தையை எதை குறிக்குதுன்னா, இரண்டு வார்த்தைகள் சந்திக்கின்ற பொழுது அந்த இடத்துல அந்த சந்திப்பிற்கு தேவைப்படுற மாதிரி ஏதாவது வல்லின எழுத்துக்கள் வருமா வராதா அதை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், நம்ம சந்திப்பிழைகள் அப்படின்றத எளிமையாக கடந்து போயிடலாம். இப்போ எடுத்துக்காட்டாக எந்த பக்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வந்து ஒரு கேள்வியே எந்த பக்கம் போனான் அப்படின்னு இருக்குது. இதில் எந்த பக்கம் போனான் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க, எந்த பக்கம் போனான் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இந்த ரெண்டு ஆப்ஷனில் எது சரி அப்படின்றத யோசிக்கிறோம். இப்போது வாசிச்சு நம்மளால் ஆன்சர் பண்ண ஒரு சிலரால் முடியும், பெரும்பாலும் மற்றவர்களால் வாசிச்சோன்னே ஆன்சர் சொல்ல முடியாது இல்லைங்களா? அப்படி இருக்கிறப்ப நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா விதிகளை படித்து கொள்ள வேண்டும். அப்போ எந்த அப்படின்ற சொல்லுக்கு பின்னாடி வல்லினம் மிகும், இது ஒரு விதி. அப்போது விதிகளை தெரிந்து விட்டால் அப்படியே எந்த பக்கம் போனான் அப்போ இப்போ வரும்டா, ஏன்னா வல்லினம் மிகும் இடம் அப்படின்னு சொல்லிடலாம் இல்லைங்களா? அவ்வளவுதான், சரிங்களா? ஸோ அப்போ நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா சந்திப்பிழையை நீக்குதல் அப்படின்றது ரொம்ப கடினமான ஒன்றே கிடையாது. எந்தெந்த இடத்துல வல்லினம் வரும், எந்தெந்த இடத்துல வராது, இது ரெண்டையும் தெரிந்து கொண்டாலே நமக்கு போதுமானது. குறிப்பாக இன்னும் ஸ்மார்ட்டாக படிக்கணும் சார், என்ன பண்ணலாம்? சிம்பிள், ஏதாவது ஒன்றை மட்டும் படிங்க. ஏதாவது ஒன்றா புரியலையே எப்படி? அதாவது வல்லினம் மிகும் இடங்களை மட்டும் படியுங்கள், அப்படி இல்லையா வல்லினம் மிகா இடங்களை மட்டும் படியுங்கள். ஏதாவது ஒன்றை மட்டும் படிங்க. எங்கெங்கே வல்லினம் வரும் அப்படின்றது தெரிஞ்சாலும் ஓகே, தப்பிச்சிடலாம். எங்கெங்கே வராது அப்படின்றதை தெரிஞ்சிருந்தா கூட இந்த இடத்துல வராது, ஏன்னா அப்போ எங்கெங்கே வராதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா மீதி மடங்கள்லாம் வரும்னு அர்த்தம். எங்கெங்கே வரும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா மீதி மடங்கள்லாம் வராதுன்னு அர்த்தம். அவ்வளோதானுங்க. ம் அப்போ எனி ஒன், ஏதாவது ஒன்றை நாம் உருப்படியாக படித்துக் கொள்ள வேண்டும், அதுதான் முக்கியம். சரி, இந்த பதிவில் என்ன சார் பண்ணுறது? வல்லினம் எங்கெங்கெல்லாம் வரும்ன்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு, வல்லினம் எங்கெங்கெல்லாம் வராது அப்படின்றத இந்த பதிவில் நாம் படிக்க போகிறோம்.
சரிங்களா? வல்லினம் மிகும் இடங்களை படித்ததுனால ஒரு சில இடங்கள் நமக்கு குழப்புற மாதிரி இருக்கும். அது எல்லாத்தையுமே இந்த பதிவிலேயே நாம் குழம்பி தெளிவாக போகிறோம். ஏன்னா குட்டையை குழப்பினா தான் மீன் பிடிக்க முடியும் இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம வகுப்பிலேயே தெளிவுபடுத்த வேண்டும். அப்போ தெளிவாகனா ஒரு சில விஷயங்கள் இங்கே நம்ம குழப்பமாக இருக்கக்கூடியதை ஆழ்ந்து படித்து கொள்ள வேண்டும். சரி, இன்றைய பதிவினுடைய முதல் விதியாக நாம் வல்லின மிகா இடங்களை பார்க்க இருக்கிறோம். அப்படி முதல் விதி, எழுவாய் பெயர் தொடர்களில் வல்லினம் மிகாது. அதென்ன சார் எழுவாய் பெயர் தொடர்? எழுவாய் அப்படின்னா அப்போ தொழிலை யார் செய்வாங்களோ அந்த செய்பவரை தான் எழுவாய், ஆங்கிலத்தில் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்றாங்க. அந்த எழுவாய் பெயர் தொடர்களுக்கு பின்னாடி வல்லினம் வரக்கூடாது. எடுத்துக்காட்டாக தம்பி படித்தான். பாருங்க, தம்பி அப்படின்றது எழுவாய். அதுக்கடுத்து வருமொழியோட முதல் எழுத்து பால் இருக்கு, பகர வரிசையில் இருக்கு. அப்ப தம்பி படித்தான் அப்படின்னு வந்துடக்கூடாது. தம்பி படித்தான். கிளி பேசும். அப்ப கிளி தான் இங்க வந்து எழுவாய். அப்ப எழுவாய்னா அந்த வினையை செய்பவர் இல்லைங்களா? அப்ப பேசும் அப்படின்ற வினையை செய்கிறது கிளி தான். அப்ப கிளி தான் எழுவாய். இந்த எழுவாய்க்கு பின்னாடி வரக்கூடிய நிலைமொழிக்கு பின்னாடி வரக்கூடிய, அப்ப எழுவாய்னா நிலைமொழி இல்லையா, அந்த வருமொழியினுடைய முதல் எழுத்து கா சா தா பா இந்த நான்கு வரிசையில் எங்கிருந்தாலும் சரி கண்டிப்பாக எழுவாய்க்கு பின்னாடி வல்லினம் வரக்கூடாது. அப்போ கிளி பேசும் அப்படின்னு சொல்ல முடியாது, கிளி பேசும். சரிங்களா? அடுத்ததாக விதி எண் இரண்டு, அது இது எது. இந்த அது இது எது என்ற சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் வரக்கூடாது. ஐயா நம்ம அங்க, ஆமா அங்க எப்படி படிச்சோம்னா அதற்கு இதற்கு எதற்கு, அப்படி இப்படி எப்படி, அந்த இந்த எந்த, புரியுதுங்களா? அப்ப இந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி தான் வல்லினம் வரணும். அது இது எது அப்படின்றதுக்கு பின்னாடி வல்லினம் வரக்கூடாது. இந்த இடம் தான் ரொம்ப ரொம்ப குழப்பமான இடம். நிறைய மாணவர்கள் இங்கே தான் குழம்புவாங்க. அதனால தான் நான் உங்களுக்கு சொன்னேன், ஏதாவது ஒன்றை நாம் தெளிவாக படிக்க வேண்டும். இப்போ வல்லினம் மிகும் இடம் தெளிவாக படிச்சிருந்தா சொல்லிடுவோம்ல, அது இது எது வராதுப்பா. ஏன்? ஏன்னா அந்த இந்த எந்த, அதற்கு இதற்கு எதற்கு, அப்படி இப்படி எப்படி, இங்கே மட்டும்தான் வல்லினம் வரும், அதனால இங்கே வராது அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
அப்படித்தானே கண்ணுங்களா? அவ்வளவுதாங்க. சரிங்களா? ஸோ இப்போ அது இது எது அப்படின்ற சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் வரக்கூடாது. எடுத்துக்காட்டாக அது செய், எது சென்றது இல்லைங்களா? எது சென்றது அப்படின்னா வாசிப்போம், கண்டிப்பா கிடையாது. அடுத்ததா விதி எண் மூன்று, பெயரெச்சம் மற்றும் எதிர்மறை பெயரெச்சத்திற்கு பின் வல்லினம் மிகாது. அப்போ பெயரெச்சம்னா என்னன்னு நமக்கு தெரியும். பெயரெச்சம்னா என்ன? ஒரு எச்ச வினையை தொடர்ந்து பெயர் சொல் வந்தால் அது பெயரெச்சம். ஒரு எச்ச வினை அதை தொடர்ந்து ஒரு பெயர் சொல் வந்ததுன்னா அதைத்தான் நம்ம பெயரெச்சம் அப்படின்னு சொல்றோம். அப்ப எதிர்மறை பெயரெச்சம்னா அதே தான், அந்த எச்ச வினை எதிர்மறை எச்ச வினையாக இருக்கும், அவ்வளவுதான். அப்போ எதிர்மறை எச்ச வினையை தொடர்ந்து ஒரு பெயர் சொல் வந்தால் அதுதான் எதிர்மறை பெயரெச்சம். எடுத்துக்காட்டாக எழுதிய பாடல். அப்ப எழுதிய அப்படின்ற இடம் எப்படி இருக்குது? ஒரு எச்ச வினையாக இருக்கிறது. பாடல் அப்படின்றது ஒரு பெயர் சொல். அப்ப எச்ச வினையை தொடர்ந்து ஒரு பெயர் சொல் வந்தா அதுதான் பெயரெச்சம். அப்போ எழுதிய பாடல்ன்றது பெயரெச்சம். இந்த பெயரெச்சத்துல வல்லினம் வரக்கூடாது. எழுதிய பாடல் அப்படியா சொல்றோம், எழுதிய பாடல். எழுதாத பாடல். அப்ப பாருங்க, எழுதாத இங்க எதிர்மறை பெயரெச்சம். என்ன எழுதாத அப்படின்றது எதிர்மறையான எச்சவினை, அதுக்கடுத்து வரக்கூடிய பாடல் பெயர் சொல். அப்போ இது எதிர்மறை பெயரெச்சம். ஐயா அங்கே வேற ஏதோ சொன்னீங்க. ஆமா, அங்க நாம என்ன படிச்சோம்? ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா வல்லினம் வரும்னு சொன்னோம். இங்க ஈறு கெட்டு போயிருக்கா? இல்ல இல்ல. அப்ப எழுதாத பாடல் அப்படின்னா அது எதிர்மறை பெயரெச்சம், வரக்கூடாது. ஒருவேளை அந்த எழுதாத பாடல் அப்படின்றதுல ஈறு கெட்டு போய், அப்ப கட எழுதாத அப்படின்றதுல கடைசி தா கெட்டு போய் எழுதா பாடல் அப்படின்னு வந்திருந்தா ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சத்துல வல்லினம் மிகும். அப்ப அங்க எழுதா பாடல் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அடுத்ததாக விதி எண் நான்கு, இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. நாடு கண்டான், காய் தின்றேன். ஐயா அங்கே இரண்டாம் வேற்றுமையில வல்லினம் வரும்னு ஏதோ படிச்ச மாதிரி. ஆமா, அது இரண்டாம் வேற்றுமையான ஐ வெளிப்படையா வந்ததுன்னா தான் வல்லினம் வரும். இங்க வெளிப்படையா வரல. பொதுவாகவே தொகை அப்படின்னா என்ன சொல்றோம்? மறைந்திருந்தால் தொகை. அப்ப நாடு கண்டான் அப்படின்றத பாருங்க, நாட்டை கண்டான். அப்ப நாட்டை அந்த ஐ அப்படின்றது மறைஞ்சு வந்திருக்குங்க. அப்ப நாட்டை கண்டான்றதா சரி. ஆனா எப்படி எழுதுருவோம் அதை நம்ம? நாடை கண்டான் அப்படின்னு எழுதும். அந்த ஐ மறைந்து வருவதால் அது இரண்டாம் வேற்றுமை தொகை. சரிங்களா? அப்ப அந்த இரண்டாம் வேற்றுமை தொகைக்கு பின்னாடி வல்லினம் வரக்கூடாது. அதே இது இரண்டாம் வேற்றுமை உருவுக்கு பின்னாடி வல்லினம் வரணும்.
அப்ப நாட்டை கண்டான், அப்ப இக்கு வரணும். காயை தின்றேன், அப்ப இக்கு வரணும். சரிங்களா? எஸ். அப்போ நாட்டை கண்டான், காயை தின்றேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதே இதுல நாடு கண்டான், காய் தின்றேன் அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர அங்க வல்லினம் வரக்கூடாது. அடுத்ததாக மென்தொடர் இடைத்தொடர் குற்றியலுகரங்களுக்கு பின் வல்லினம் மிகாது. அங்க என்ன பார்த்தோம்? அங்க வன் தொடர் மட்டும்தான் பார்த்தோம். இங்க மென் மற்றும் இடைத்தொடர்களை கொடுத்திருக்கிறாங்க. அப்ப மென் தொடர் குற்றியலுகரம்னா என்ன? அப்போ குற்றியலுகர எழுத்தான குசுடு துபுருக்கு முன்னாடி மென்மையான இனத்தை சார்ந்த எழுத்துக்கள் வந்திருக்கணும். அப்போ மெல்லினத்தை சார்ந்த ஞயன நமன அப்படின்ற ஏதாவது மெய்யெழுத்தாக வந்து அதுக்கப்புறம் குசுடு துபுரு வந்திருந்தா அது மென்தொடர் குற்றியலுகரம். இடைத்தொடர்னா இடையினை எழுத்தான எரள வளல என்பதன் மெய்யெழுத்துக்கள் வந்து அதுக்கப்புறம் குசுடு துபுரு வந்தா அது இடைத்தொடர். இந்த இடைத்தொடர் மற்றும் மென்தொடர் குற்றியலுகரங்களுக்கு பின்னாடி வல்லினம் வராது. சரிங்களா? எடுத்துக்காட்டாக தின்று தீர்த்தான், செய்து பார்த்தான், இல்லைங்களா? அப்ப இங்க இப்போ இல்ல இத்தோ வரல பாருங்க. சரி, அடுத்ததாக விதி எண் ஆறு, வினை தொகையில் வல்லினம் மிகாது. அது என்ன சார் வினை தொகை? ஐயா தொகைன்னா என்னன்னு பார்த்தோம், மறைச்சு வச்சிருக்கிறது. அப்போ வினை தொகைனா வினையை மறைச்சு வச்சிருக்கிறது, அவ்வளவுதான். அப்போ எழுது பொருள் பாருங்க, எழுது அப்படின்ற வினை தான் இங்க மறைஞ்சிருக்குது. எப்படி மறைஞ்சிருக்குது? மூன்று வேலைக்கும் பொதுவாக வருது. எழுது பொருள் அப்படின்றத எழுதும் பொருள், எழுதிய பொருள், எழுதுகின்ற பொருள். அப்போ கடந்த காலமா, நிகழ்காலமா, இல்லை எதிர்காலமானே தெரியல, மூன்றுக்கும் பொதுவாக சொல்லிட்டாங்க பாருங்க. அப்ப அந்த வினை மூன்று காலங்களுக்கும் பொதுவாக இருக்கின்றது, அதுதான் இங்க மறைந்து வருது. அப்ப வினை மறைந்து வந்தால் வினை தொகை. அப்ப எழுது பொருள், ம் முடிஞ்சிருச்சு, வினை தொகை. சுடுசோறு, அப்ப சுடு அப்படின்றதான் வினை. சுடும் சோறு, சுடுகின்ற சோறு, சுட்ட சோறு. அப்போ இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்ற மூன்று காலங்களுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய வினை மறைஞ்சு வருதுங்க. அதனால அது வினைத்தொகை. இந்த வினைத்தொகையில வல்லினம் வராது. அடுத்ததாக படி வினை எச்சத்தில் வல்லினம் மிகாது. அது என்ன சார் படி வினை எச்சம்? அப்போ வினை எச்சத்துல படி என்ற வார்த்தை வந்து விட்டால் வினை எச்சம்னா என்னன்னு தெரியும்ல? ஒரு எச்ச வினையை தொடர்ந்து வினை சொல் வந்தால் அது வினை எச்சம். அப்ப படி என்ற வார்த்தையோடு முடியக்கூடிய படி என்ற ஈற்றை கொண்ட வினை எச்சத்துக்கு பின்னாடி வல்லினம் வராது. பாடும்படி கேட்டால், வரும்படி சொன்னார். அவ பாருங்க, அப்ப இதெல்லாமே வினையெச்சம்தான். படி என்ற ஈற்றை கொண்ட வினையெச்சம். அப்போ படி என்ற வினையெச்சத்துக்கு பின்னாடி வல்லினம் வரக்கூடாது.
அடுத்ததாக விதி எண் எட்டு, விழித்தொடரில் வல்லினம் மிகாது. விழித்தொடர் அப்படின்னா என்ன சார்? ஐயா தொடர்னா வெளிப்படையா வருதுன்னு அர்த்தம், தொகைனா தான் மறைந்து வருது. இங்க விழித்தொடர் அப்படின்னு சொல்றாங்க. விழினா கட்டளை. அப்ப கட்டளை இடக்கூடிய தொடர்களில் வல்லினம் வரக்கூடாது. மகனே படி இல்லையா, மகனே படி அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர மகனே படி அப்படின்னா வர முடியாது. சரிங்களா? அப்ப விழித்தொடருக்கு பின்னாடி வல்லினம் வராது. கட்டளையிடுற மாதிரி இருக்குல்ல, அப்ப கட்டளையிட்டா அது விழித்தொடர், இப்போ வல்லினம் வரக்கூடாது. அடுத்ததாக வியங்கோள் வினைமுற்று தொடரில் வல்லினம் மிகாது. அப்போ வியங்கோள் வினைமுற்று அப்படின்னா என்ன? க இய இயர் அப்படின்னு முடிஞ்சு வாழ்த்துதல், வைதல், விதித்தல், ஏவல் இந்த நான்கு இடங்களில் வந்தால் அப்போ வாழ்த்துற மாதிரியோ திட்டுற மாதிரியோ இல்லைன்னா ஏவுவது மாதிரியோ, சரிங்களா, இப்படி இருந்தது அப்படின்னா அதைத்தான் வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு சொல்கிறோம். குறிப்பாக கால முடியும் ஈய அப்படின்றதுலையோ இயர் அப்படின்றதுலையோ முடியும். ரைட். அதை வியங்கோள் வினைமுற்றுல வல்லினம் வராது. அப்போ வாழ்க தமிழ் அப்படி சொல்ல மாட்டோம். வாழ்க தமிழ், வருக தலைவா. அப்போ வியங்கோள் வினைமுற்று தொடரில் வல்லினம் மிகாது. அடுத்ததாக விதி எண் பத்து, அன்று இன்று என்று. அங்க எப்படி அது இது எது வல்லினம் வராதுல்ல, அதே மாதிரி அன்று இன்று என்று அப்படின்ற சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் வராது. அன்று சொன்னார், என்று தருவார். சரிங்களா? அப்போ அன்று இன்று என்று அப்படின்ற வார்த்தைகளுக்கு பின்னாடி வல்லினம் வரக்கூடாது. அடுத்ததாக விதி எண் பதினொன்று, அவ்வளவு இவ்வளவு எவ்வளவு. அப்போ நல்லா பாருங்க, அங்க மூன்று இடங்களை பார்த்தோம். அப்ப எங்கெல்லாம் வல்லினம் வரும்? அந்த இந்த எந்த, அப்படி இப்படி எப்படி, இல்லைங்களா? ஆமா, அதற்கு இதற்கு எதற்கு. அப்ப இந்த மூன்று இடங்களே வல்லினம் வரும், அப்படிதானங்க? இங்கேயும் அதே மாதிரி ஆ இ ஏ இந்த மூன்றை அதே மூன்று எழுத்துக்களையும், அப்ப ஏன்றது வினா எழுத்து, ஆ மற்றும் இ அப்படின்றது சுட்டெழுத்துக்கள், இதுவும் மூன்று இடத்துல வராது. அவ்வளவு இவ்வளவு எவ்வளவு, அன்று இன்று என்று, அது இது எது. கிளியரா இருக்கிறோமா? கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. அங்கே மூணு, இங்கேயும் மூணு. அந்த மூணுல வல்லினம் வரும், இந்த மூணுல வல்லினம் வராது. அப்போ அவ்வளவு இவ்வளவு எவ்வளவு, அது இது எது, அன்று இன்று என்று, மறந்துடவே கூடாது. சரிங்களா? இங்கெல்லாம் வல்லினம் வராது.
பட் வல்லினம் வராததுல இன்னொரு விதியும் இருக்குது. நான்காவதாக ஒன்று சேர்க்கிறோம், அத்தனை இத்தனை எத்தனை. இந்த அத்தனை இத்தனை எத்தனையிலையும் வல்லினம் வரக்கூடாது. எடுத்துக்காட்டாக அவ்வளவு பெரியது, எவ்வளவு சிறியது, இத்தனை சிறியது, எத்தனை பெரியது. பாருங்க, இங்கெல்லாம் வல்லினம் வரல, வல்லினம் வரவும் கூடாது. அடுத்ததாக எட்டு பத்து தவிர மற்ற எண் பெயர்களுடன் வல்லினம் வராது. எட்டு தொகை பத்து பாட்டு அப்படின்னு நம்ம வழக்கில் இருந்ததுனால அதுக்கு மட்டும் எக்ஸெப்ஷன் கொடுத்துருக்கோம், மற்றதுக்கெல்லாம் எக்ஸெப்ஷன் கிடையாது. எடுத்துக்காட்டாக ஒரு புத்தகம் மூன்று கோடி, அப்போ இங்கெல்லாம் வல்லினம் வரவில்லை. அடுத்ததாக விதி எண் பதினான்கு, அடுக்கு தொடர், இரட்டை கிளவி, இதிலெல்லாம் வல்லினம் வராது. இப்போ அடுக்கு தொடர் பார் பார், இரட்டை கிளவியில சல சல, மடமட, கல கல, அப்போ இங்கெல்லாம் வல்லினம் வரக்கூடாது. ஐயா அடுக்கு தொடர்னா என்ன, இரட்டை கிளவினா என்ன? அடுக்கு தொடர் பேர்லேயே லீடு எடுக்கணும். அப்போ அடுக்கடுக்கா தொடர்ச்சியாக ஒரே வார்த்தை மீண்டும் மீண்டும் வந்தால் அது அடுக்கு தொடர். அடுக்கடுக்கா தொடர்ச்சியாக வருது. பார் பார் பார், அடி அடி அடி, பாம்பு பாம்பு பாம்பு. அப்போ இந்த அடுக்கு தொடரை நம்ம தனித்தனி வார்த்தையா பிரிச்சோம்னா எல்லாமே பொருள் கொடுக்கணும். மினிமம் இரண்டு முறையும் அதிகபட்சமாக நான்கு முறையும் இந்த அடுக்கு தொடர் வரலாம். இரட்டை கிளவியை பொறுத்தவரை ரெண்டு ரெண்டு தடவை மட்டும்தான் ரிப்பீட் ஆகணும். அந்த வார்த்தையை பிரித்தால் பொருள் தராது. சல சல, கல கல, அப்ப பிரிங்க சல சல பொருளே இல்லை, கல கல பொருளே இல்லை. சரிங்களா? எஸ். ஸோ அடுத்ததாக விதி எண் பதினைந்து, கள் விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. அப்போ வாழ்த்து அப்படின்னா வாழ்த்து கள் அப்படின்ற விகுதி சேருது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நாம இத்தனை நாளாக தப்பாக தான் எழுதிக்கிட்டு இருந்திருக்கோம். கள் அப்படின்ற விகுதி, விகுதினா கடைசி வரக்கூடியது. அப்போ கல் அப்படின்றது சேர்றப்ப வல்லினம் வரக்கூடாது. அப்போ வாழ்த்துகள் அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆனால் நாம வாழ்த்துகள் அப்படின்னு சொல்றதே கிடையாது, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அப்படின்னே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? அப்ப கள் விகுதி சேரும்போது வல்லினம் வரக்கூடாது, வாழ்த்துகள் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததாக உரு, நனி, கூர், களி, கடி என்ற உரி சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் வரக்கூடாது.
பாருங்க, உரு பொருள், கடி காவல். அப்ப அந்த உரி சொற்களுக்கு பின்னாடி கூட வல்லினம் வரக்கூடாதுங்க. அப்ப அதுவும் ஒரு விதிதான். அடுத்ததாக விதி எண் பதினேழு, உம்மை தொகை. இந்த உம்மை தொகையில வல்லினம் மிகாது. ஐயா உம்மை தொகைனா என்னதுங்க? தொகை நினைப்பா பார்த்தோம், மறைச்சு வச்சிருக்கிறது. அப்போ உம்மை அப்படின்னா உம் அப்படின்றத மறைச்சு வச்சிருக்கிறது. அப்போ உம்மை தொகைனா வேற ஒண்ணுமே இல்லை, உம் அப்படின்றதை மறைத்து வைத்தால் அதுதான் உம்மை தொகை. தாயும் தந்தையும் அப்படின்னா அது எண்ணுமை. ஏன்னா உம்மு உம்முன்னு வந்துருச்சுல, தாயும் தந்தையும், ஆமா இல்லைங்களா? ரைட். அப்போ தாய் தந்தை அப்படின்னா உம் மறைஞ்சு வருது. அப்போ உம் மறைஞ்சு வந்தா அது உம்மை தொகை. இந்த உம்மை தொகையில் வல்லினம் வராது. அடுத்ததாக மூன்று ஐந்து ஆறாம் வேற்றுமை தொடர்களில் வல்லினம் மிகாது. அப்ப மூன்று ஐந்து ஆறாம் வேற்றுமை தொகைன்னு சொல்லல, தொடர் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? எஸ். அப்ப மூன்றாம் வேற்றுமை என்னதுங்க? அப்ப மூன்றாம் வேற்றுமையுடைய உருபு ஆல் இல்லைங்களா? ஐந்தாம் வேற்றுமை இன், ஆறாம் வேற்றுமை அது. அப்போ இந்த மூன்று ஐந்து ஆறாம் வேற்றுமை தொடர்களுக்கு பின்னாடி வல்லினம் வரக்கூடாது. என்னோடு சேர் மூன்றாம் வேற்றுமை தொடர்ல வருது. என்னோடு டூ அப்படின்றது மூன்றாம் வேற்றுமை தொடர். மரத்திலிருந்து பறி, அப்ப தூ அப்படின்றது ஐந்தாம் வேற்றுமை தொடர். மரத்திலிருந்து பறி. குரங்கினது குட்டி, அது அப்படின்றது ஆறாம் வேற்றுமை தொடர். அப்ப குரங்கினது குட்டி, இக்கு வரல பாருங்க. அப்போ மூன்று ஐந்து மற்றும் ஆறாம் வேற்றுமை தொடர்களில் வல்லினம் மிகாது. அடுத்த விதி இரண்டாம் மூன்றாம் நான்காம் ஐந்தாம் வேற்றுமை தொகைகளில் வல்லினம் மிகாது. அப்போ தொகைனா மறைஞ்சு வச்சிருக்கிறது. அப்போ இரண்டு இரண்டாம் வேற்றுமை தொகைன்றாங்க. அப்போ என்ன மறைஞ்சு வரணும்? இரண்டாம் வேற்றுமை உருவான ஐ மறைஞ்சு வரணும். அப்போ தமிழ் படி, அது எப்படி இருந்திருக்கணும்? தமிழை படி. அப்போ இரண்டாம் வேற்றுமை தொடர்னா வல்லினம் வருங்க. அப்ப தமிழை படி. அந்த ரெட்டாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்தா வல்லினம் வராது. அப்ப தமிழ் படி அப்படின்னு வந்துடும். அடுத்ததா மூன்றாம் வேற்றுமை உருபு. மூன்றாம் வேற்றுமை உருபு என்ன? ஆள். அப்போ கை தட்டு அப்படின்றாங்க. கையால் தட்டு அப்படின்னு வந்திருக்கணும் இல்லைங்களா? அப்ப கையால் தட்டு அப்படின்னா தான் அது சரி. அந்த ஆள் அப்படின்றது மறைஞ்சு வருது. அப்ப ஆள்ன்றது மூன்றாம் வேற்றுமை உருபு, மூன்றாம் வேற்றுமை தொகை. அப்ப வல்லினம் வரல.
அடுத்ததாக வீடு சென்றான். அப்ப வீட்டிற்கு சென்றான். கூ அப்படின்றது நான்காம் வேற்றுமை உருபு. அப்ப நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையா வந்துச்சு அப்படின்னா வல்லினம் வரணும், வீட்டிற்கு சென்றான். ஆனா இங்க நான்காம் வேற்றுமை உருபு மறைமுகமா வந்திருக்கு, அதனால வீடு சென்றான் அப்படின்னு முடிச்சிடுறோம். கிளியரா இருக்கிறோமா? இந்த இரண்டு மற்றும் நான்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இரண்டாம் வேற்றுமை தொடர், நான்காம் வேற்றுமை தொடர் அப்படின்னா வல்லினம் வந்துடும். ஆனா இரண்டாம் வேற்றுமை தொகை, நான்காம் வேற்றுமை தொகை அப்படின்னா வல்லினம் வராது. இறுதியாக கடைசி விதி, உயர்திணை பெயர் தொகைகளில் வல்லினம் மிகாது. அது என்ன சார் உயர்திணை பெயர் தொகை? தொகைனா மறைச்சு வச்சிருக்கிறது. அப்போ எதை? பெயர் சொல்லை உயர்திணையில் மட்டும் பயன்படுத்துகின்ற பொழுது தலைவன் கூற்று, தலைவி கூற்று. அப்ப அந்த தலைவன் தலைவிலாம் அக்ரிணையா உயர்திணையா? உயர்திணை. சரிங்களா? அப்ப அந்த பெயர் சொல் மறைந்து வருகிறது. அப்போ உயர்திணை சார்ந்து பெயர் சொல் மறைந்து வந்தா அதைத்தான் உயர்திணை பெயர் தொகைன்னு சொல்றோம். இந்த உயர்திணை பெயர் தொகைகளில் வல்லினம் வராது. சப்போ வல்லினம் எங்கெங்க வரும்ன்றத போன பதிவில் பார்த்திருந்தோம். வல்லினம் எங்கெங்க வராது அப்படின்றத இந்த பதிவில் நாம் தெளிவாகவே பார்த்தாச்சு. சப்போ சந்திப்பிழைகளை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்றை தெளிவாக படித்து வைத்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? ஏதாவது ஒன்றை மட்டும் தெளிவாக படிச்சுக்கிட்டா போதுமானது. ஆனால் ஐயா ரெண்டையுமே நான் படிச்சுக்கிறேன், ரொம்ப குழப்பமாக இருக்குது, என்ன பண்ணுறது? சிம்பிள். எங்கெங்கே குழப்பமாக இருக்கோ அதை மீண்டும் மீண்டும் எடுத்து நோட் பண்ணி வச்சு ரிவைஸ் பண்ணுங்க, மறக்காது. பொதுவாக எங்கெங்கே குழப்பமாக இருக்கும் ஒரு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்த்துருவோமா? ம் குறிப்பாக இந்த ஆ இ இந்த ரெண்டு சுட்டெழுத்துக்கள், அதுக்கப்புறம் ஏ அப்படின்ற ஒரு வினா எழுத்து, இவங்கெல்லாம் வந்தால் தான் நம்ம குழப்பமாக இருக்கும். அப்போது எங்கே வல்லினம் வரும் இந்த ஆ இ ஏ அப்படின்றதுல? அதற்கு, இதற்கு, எதற்கு, இல்லைங்களா? அப்படி, இப்படி, எப்படி, அந்த, இந்த, எந்த. அப்போ இந்த வார்த்தைகளெல்லாம் வந்துச்சுன்னா வல்லினம் வருங்க. அப்போ எப்போ சார் வராது? அவ்வளவு, இவ்வளவு, எவ்வளவு, அன்று, இன்று, என்று, அது, இது, எது, அத்தனை, இத்தனை, எத்தனை. அப்போ இந்த வார்த்தைகள்லாம் வந்துச்சுன்னா வல்லினம் வராது. அப்போ எங்கே வல்லினம் வரும், எங்கே வல்லினம் வராது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்ததாக இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ அப்படின்றதும் நான்காம் வேற்றுமை உருபான கு அப்படின்றதும் வெளிப்படையா வந்துருச்சுன்னா, அப்போ பாருங்க, இரண்டு மற்றும் நான்காம் வேற்றுமை தொடர் வெளிப்படையா வந்துருச்சு, அங்க வல்லினம் வரும். இரண்டு மற்றும் நான்காம் வேற்றுமை தொகை, அப்ப இந்த ஐ அப்படின்றதும் கு அப்படின்றதும் மறைந்து வந்தால் வல்லினம் வரக்கூடாது.
உவமை தொகை, அங்கே வல்லினம் வரும். உம்மை தொகையில வல்லினம் வராது. அப்போ உவமை தொகைனா தெரியுதா? உவம உருபுகள் மறைஞ்சு வந்தா அது உவமை தொகை, அங்கே வல்லினம் வந்துடும். உம்முன்றது மறைஞ்சு வந்தா அது உம்மை தொகை, அங்கே வல்லினம் வராது. உரு, நனி, கூர், களி, கடி இந்த உரிச்சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் வரும். சரிங்களா? உரிச்சொற்கள் இல்லையா, இந்த உரிச்சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் வரக்கூடாது. ஆனா சால, தவ, தட, குல, இந்த சால, தவ இந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். கிளியரா இருக்கிறோமா? அப்ப உரு, நனி, கூர், களி, கடிக்கு பின்னாடி வல்லினம் வந்துடவே கூடாது. ஆனா சால, தவக்கு பின்னாடி வரணும். ஏன்னா இது ரெண்டுமே உரிச்சொற்கள் தான் இல்லைங்களா? என, ஆக இந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி வல்லினம் வரும். கள் அப்படின்னு முடியுதுங்க. அப்ப கல்லுன்னு முடிகிறதுக்கு முன்னாடி வல்லினம் வரக்கூடாது. படி அப்படின்னு முடிகிறதுக்கு இப்ப வல்லினம் வரக்கூடாது. சரிங்களா? ஸோ இப்போ எங்கெங்கே வரும் அப்படின்றதும் எங்கெங்கே வராது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இறுதியாக ஒன்றே ஒன்று என்னது சார்? பெயரச்சம். இந்த ஈறு கெட்ட பெயரச்சம் அப்படின்றதுல வல்லினம் வரும். ஈறு கெட்டுச்சுன்னா வல்லினம் வரும். ஓடா குதிரை அப்படின்னு ஈறு கெடல, சாதாரண பெயரச்சமாக இருக்கு. அதை எதிர்மறை பெயரச்சமாக இருக்கிறது. எதிர்மறை பெயரச்சம், அந்த எதிர்மறை பெயரச்சம் இல்லை பெயரச்சத்தில் வல்லினம் வரக்கூடாது. கிளியராக்கிறோமா? ஸோ இப்போ எங்கெங்கே வரும் எங்கெங்கே வரக்கூடாது அப்படின்றத நாம தெளிவாகவே பார்த்தாச்சு. இதுக்கு மேலே நமக்கு சந்திப்பிள்ளைகளிலிருந்து கேட்கறதுக்கு கேள்வியே கிடையாது. ஒரு இருபது விதிகள் வல்லினம் எங்கெங்கே வரும் அப்படின்றதையும் பார்த்தாச்சு. இருபது விதிகள் வல்லினம் எங்கெங்கே வராது அப்படின்றதையும் பார்த்தாச்சு. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ப்ராப்பராக ரிவிஷன் பண்ணணும். குறிப்பாக எங்கெங்கெல்லாம் நமக்கு அதீத குழப்பம் ஏற்படுமோ, வேற்றுமை தொடர் வேற்றுமை தொகையில் குழப்பம் ஏற்படும். ஆ, இ மற்றும் ஏ போன்ற அந்த எழுத்துக்கள், சுற்றெழுத்து மற்றும் வினா எழுத்துக்களை பயன்படுத்துகிறப்ப குழப்பம் வரும். சரிங்களா? அதே மாதிரி மென்தொடர் இடைத்தொடர் குற்றியலுகரத்தில் வல்லினம் வரக்கூடாது. ஆனால் வன்தொடர் குற்றியலுகரத்தில் வல்லினம் வரும். அப்போ இதுவும் ஒரு குழப்பமான ஒரு பகுதி தான், குழம்பிடக்கூடாது. ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம், பெயரெச்சம் மற்றும் எதிர்மறை பெயரெச்சம், இதுவும் குழப்பமான பகுதி. இந்த குழப்பமான பகுதிகளை நானே உங்களுக்கு ரெண்டு தடவை சொல்லிட்டேன். நீங்களும் இதை திரும்ப திரும்ப படிங்க. பொதுவாகவே படிக்கிறத விட ரிவிஷன் பண்ண தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, படிக்கிறது தான்ப்பா கஷ்டம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. கிடையவே கிடையாது. ஏன்னா படிக்கிறப்ப கூட கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடாக படிப்போம், நம்ம ஆர்வமாக படிப்போம், கற்றுக்கணும்னு படிப்போம். ஆனால் ரிவிஷன் பண்ணுறோம் இல்லைங்களா, அப்போ இந்த ஆர்வம் எதுவுமே இருக்காது.
வலுக்கட்டாயமாக ரிவிஷன் பண்ணியே ஆகணும் அப்படின்னு உட்காந்துருப்போம் இல்லைங்களா? ரிவிஷன் பண்ணணுமப்பா அப்படின்னு உட்காந்துக்கிட்டே தெரிவோம். கடைசியில் என்ன ஆகும்? ரிவிஷன் பண்ண தான் கஷ்டமாக இருக்கும். பொதுவாகவே போட்டித் தேர்வுகளை பொறுத்தவரை அங்கே போட்டியாளர்கள் நல்லா ஜெயிச்சிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் தோல்வியை தழுவியவர்களுக்கும் என்னடா டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தா ரெண்டு பேருமே படிச்சிருப்பாங்க. ஆனால் யாரெல்லாம் வெற்றியாளர்களாக வருகிறார்களோ அவன் ரிவிஷன் பண்ணியிருப்பான். அப்போ இவன்லாம் ரிவிஷன் பண்ணியிருக்க மாட்டான். ரிவிஷன் பண்ணலன்னா என்ன சார்? ரிவிஷன் பண்ணால்தான் நாம் படித்ததற்கான ஒரு நோக்கமே நிறைவடையும். ஏன்னா இது சூப்பராக படிச்சுட்டேன், ப்ராப்பராக ரிவிஷன் பண்ணல, அங்கே போய் அந்த கேள்விக்கான பதிலை சொல்கிறப்ப என்னால் தெளிவாக சொல்ல முடியாது இல்லைங்களா? இது வல்லினம் வருமா வரலையான்னு தெரியலையே, படிச்சிருப்போம், படிச்சிருந்தா இங்கே போய் மார்க் எடுக்கணும்லங்க, மார்க் எடுக்க முடியாது. அப்போது ப்ராப்பரான ரிவிஷன் அப்படின்ற விஷயம் இருந்ததுன்னா போதும், நம்மளால் ஈஸியாக எக்ஸாமில் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், வல்லினம் எங்கெங்கே வரும் எங்கெங்கே வராதுன்றதை ரெண்டையுமே படிக்க வேண்டாம், ஏதாவது ஒன்றை படியுங்கள். இல்லை சார் நான் ரெண்டையுமே கவனிச்சிட்டேன் கிளாஸை, குழப்பமாகவே இருக்க மாதிரி இருக்குது, பிரச்சனையே இல்லை, ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு குழப்பமாக இருக்கோ அதை தனியாக எழுதி வச்சு திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணுங்க. பொதுவாகவே எந்த ஒரு பழக்கமாக இருந்தாலும் இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து அதை செய்கின்ற பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே நம்முடைய மூளையில் அந்த பழக்கம் அப்படியே அடாப்ட் ஆயிடுது. அதே போல் நீங்களும் இதை ப்ராப்பராக ரிவிஷன் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் ரொம்ப எளிமையாகவே சந்திப்பலைகளை நீக்குதல் அப்படின்றத உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். மீண்டுமாக வேறொரு பதிவில் சூப்பராக சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். விதைத்து கொண்டே இருப்போம். முளைத்தால் மரம், இல்லையேல் உரம். நன்றி.